எல்லாருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் Devidhara. என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி டாப்பிக்கில் ஜீவனாம்சம்னா என்ன, யார் யாருக்கு கொடுக்கணும், நீதிமன்றம் எதெல்லாம் Consider பண்ணி ஜீவனாம்சம் வழக்கு தீர்மானம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஜீவனாம்சம் அப்படின்னா வெறும் செட்டில்மெண்ட்டு கிடையாதுங்க. இன்ட்ரீம் பெட்டிஷன் CRPC 125 மூலம் வழக்கு போட்டு உதவி பெறுறது தான் ஜீவனாம்சம். யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு ஆண் தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் குழந்தைகளையும் பெற்றோரையும் பராமரிக்க முடியாத மனைவிக்கு கொடுக்கறது தான் ஜீவனாம்சம். ஜீவனாம்சம் வழக்கு பதிவு செஞ்சு இன்ட்ரீம் பெட்டிஷன் போட்டு CRPC 125 maintenance மூலமாக வழக்கு தொடரலாம். ஒரு மனைவி தன்னால் தன்னையும் தன் குடும்பத்தையும் பராமரிக்க முடியாத சூழ்நிலையில் நீதிமன்றம் வாயிலாக கேட்பது தான் ஜீவனாம்சம். குழந்தைகள் திருமணமாகாதவர்கள் என்றால் தன்னுடைய படிப்பு செலவிற்காக இந்த ஜீவனாம்சம் வழக்கு போட்டு உதவி பெற முடியும். அதன்படி வழக்கு தொடர்ந்து ஜீவனாம்சம் பெற முடியும். ஜீவனாம்சம் வழக்கு போடும்போது நீதிமன்றம் எதெல்லாம் Consider பண்ணும் அப்படின்னா, இப்போது மனைவி விவாகரத்து வழக்கு நடந்துட்டுருக்கும் பொழுது இடையில இன்ட்ரீம் பெட்டிஷன் CRPC 125 மூலமாக மெயின்டெனன்ஸ் கேஸ் போட்டு விவாகரத்து ஜீவனாம்சம் வழக்கு தொடரலாம். ஜீவனாம்சம் வழக்கு போட்டால் மனைவி கேட்கும் ஜீவனாம்சம் நியாயமானது தானா, குழந்தைகளின் படிப்பு செலவு, மனைவியின் வாழ்வாதாரம் எல்லாத்தையுமே Consider பண்ணி தான் தீர்மானம் பண்ணுவாங்க. மனைவி கேட்கும் ஜீவனாம்சம் அதை கணவர் கொடுக்க தகுதியானவரா அப்படின்னு நீதிமன்றம் விசாரிக்கும். இந்த ரெண்டையும் வச்சு தான் ஜீவனாம்சம் வழக்கு Consider பண்ணுவாங்க. கணவருக்கு என்ன இன்கம் இருக்குது, அசையும் சொத்து அசையா சொத்து இதெல்லாமே Consider பண்ணுவாங்க. எவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு பார்த்து தான் கோர்ட்டு ஜீவனாம்சம் வழக்கை கணக்கு செய்வாங்க. அதை வைத்து தான் அந்த அவரின் வருமானம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த வருமானத்திலிருந்து 20 முதல் 25% வரை ஜீவனாம்சம் கொடுக்க தீர்மானம் பண்ணுவாங்க. குழந்தைகள் தன்னுடைய படிப்பு செலவிற்காகவும் மனைவி தன்னுடைய குடும்பத்தை கவனிக்க முடியாத சூழ்நிலையில் வாழ்வாதாரத்திற்காகவும் நீதிமன்றம் மூலமாக Consider பண்ணி பெறுறது தான் இந்த ஜீவனாம்சம். இது குடும்ப நல நீதிமன்றத்தில் இன்ட்ரீம் பெட்டிஷன் போட்டு CrPC 125 மூலமாக பெற முடியும். நன்றி.